மனைவி பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டிய சில பழக்க வழக்கங்கள். அதிகாலை 5 மணிக்கு படுக்கையில் இருந்து எழுவதை வழக்கமாக கொள்ளல் வேண்டும். தான் மட்டும் எழுந்தால் போதாது, தனது கணவரையும் எழுப்பிவிடும் பழக்கத்தை கொண்டிடல் வேண்டும். முதல் நாள் இரவே கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல தாயாக மனைவியாக இருப்பது முக்கியமல்ல, முதலில் நல்ல பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். கணவனையும் பிள்ளைகளையும் மாமனார் மாமியாரையும் பக்குவப்படுத்தி அவர்களின் தேவைகளை அவர்களை கொண்டே பூர்த்தி செய்திடவும் வகையில் பழக்கிடுங்கள். பிள்ளைகளுக்கு முன்னால் கணவரை திட்டுவதை விட்டுவிடுங்கள். இல்லை எனில் நாளை உங்கள் பிள்ளைகளும் உங்களைப் போலவே செய்வார்கள். பிள்ளைகளுக்கு முன்னால் மாமனார் மாமியார் மற்றும் நாத்தனார் மைத்துனரை வசைப்பாடுவதை தவிருங்கள். கணவரை அடிப்படையாக கொண்டு பிள்ளைகளை திட்டாதீர்கள். அப்பன மாதிரியே வந்திருக்கு. எப்படி நீங்கள் சதா வீட்டு வேலைகளை பார்த்து குடும்பத்தை ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பாகவும் வைத்துக்கொள்ள மெனப்படுகின்றீர்களோ, உங்கள் கணவரும் அப்படித்தானே என்பதை ஒருபோதும் மறவாதீர். மாமனார் மாமியாரை அம்மா அப்பா என்று அழைக்காவிட்டாலும் அத்தை மாமா என்று அடிக்கடி அழைத்து அவர்களை உங்கள் வசப்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டிற்கு வந்த நாத்தனாரை யாரோ என்று எண்ணாமல் சமையல் கட்டிற்கு அழைத்து அவருக்கும் ஒரு வேலை கொடுத்து மனமாற பேசிக்கொண்டு ஒரு தோழியைப் போல நடந்து கொள்ளுங்கள். வீட்டில் பாத்திரங்களை கழுவும் போது சத்தம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்கள் கணவரின் உறவினர் வருகையின் போது மிக மிக கவனமாக செயல்படுங்கள். வீட்டை அழகாக வைப்பது வீட்டில் உள்ள அனைவரின் கடமை என்பதை உணர்த்தி அவர்களை அதற்கேற்றபடி ட்ரைன் செய்திடுங்கள். வீட்டில் சத்தம் போட்டு பேசாதீர். அமைதியாக பொறுமையாக பேசிடுங்கள். காட்டுத்தனமாக கத்துவதால் ஏதும் சீராக போவதில்லை. எந்தொரு சூழ்நிலையிலும் ஏண்டா பெண்ணாய் பிறந்தோம் என்று மட்டும் எண்ணிவிடாதீர். எண்ணவும் கூடாது. என்ன பொழப்பு, இஃது நாலு செவத்துக்குள்ள எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்டி இதுக்கு பதில் ஆம்பளையா பிறந்திருக்கலாமேன்னு இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களின் கனவில் கூட வரக்கூடாது. பண விஷயங்களில் உங்களுக்கு என ஒரு சிறு தொகையினை உங்களுக்கு மட்டுமே என தெரிந்த வகையில் நம்பகமான இடத்தில் சேமித்து வாருங்கள். அஃது உங்களை எப்போதும் உங்களின் மீது நம்பிக்கை கொள்ள செய்திடும். தேவையில்லாமல் பீரோக்களில் புடவைகளை வாங்கி சேகரிக்காதீர்கள். நறுக்கென்றிருந்தாலும் 4 புடவைகள் நச்சுன்னு வைத்திருங்கள். அநேகமான நேரங்களில் நைட்டி அணியுங்கள். மாலை வேளைகளில் நமது பாரம்பரிய உடையான சேலைக்கு மாறி பூமுடித்து கணவனை பளிச்சென வரவேறுங்கள். உடை விஷயத்திலும் உங்களை அழகாக காட்டிக்கொள்வதிலும் எப்போதும் உங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்காதீர்கள். வயதுக்கு வந்த பெண் குழந்தைகள் இருந்தாலும் உங்களின் கணவருக்கு நீங்கள்தான் காதல் தேவதை என்பதை மறக்க வேண்டாம். கணவருக்கு பிடித்த மாதிரியும் தங்களின் தன்னம்பிக்கைக்கு பாதகமில்லாத வகையிலும் உங்களுக்கு பிடித்த வகையிலும் ஆடைகளை அணிந்திடுங்கள். குறிப்பாக உள்ளடைகள் மீது அதிக கவனத்துடனும் கணவருடன் தினம் தினம் குறைந்தது 30 நிமிடமாவது அருகில் உங்கள் கணவரின் அழகை, கணவரின் தொழில் அல்லது வேலை, கணவரின் வேலை மற்றும் வியாபார விஷயங்களில் அடிக்கடி மூக்கை நுழைக்காமல் அவர் மற்றவர்களோடு பழகும் விதத்தை சந்தேக கண் கொண்டு பார்க்காதீர்கள்.
எல்லா கணவர்களுக்கும் தங்களின் மனைவி நல்ல தோழியாக இருக்க வேண்டும் என்பதும் அதே நேரம் கட்டுக்குள் அடங்கியவளாக இருக்க வேண்டும் என்பதே விருப்பம். உங்கள் கணவரை ஜெயிக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் பயப்படுவதாக காட்டிக்கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் முதலில் உங்கள் ஏடிஎம் கார்டை உங்களின் கணவரின் கைகளில் கொடுக்க வேண்டாம். தேவையான பணத்தை நீங்களே எடுத்துக் கொடுங்கள். கொடுத்த பின் புலம்ப வேண்டாம். பணிபுரியும் இடத்தில் உள்ள ஆண்கள் மற்றும் பக்கத்து வீட்டு பெண்கள் அவர்களின் கணவன்மார்கள் பற்றி அதிகம் பேச வேண்டாம். உங்கள் தோழிகளுக்குள் பேசிக்கொள்ளும் அந்தரங்கமான விஷயங்களை கணவருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எவ்வளவு உயிர் தோழியாக இருந்தாலும் அவர்களை ஒரு எல்லைக்குள் வைத்திருங்கள். வாரம் ஒரு முறை ஷாப்பிங் செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள்.